இந்த படம் நூறு கோடி, ஐநூறு கோடி, குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க. எழுபது எண்பது வயசுக்காரங்க ஹீரோவா நடிக்கிறாங்க. அதுக்குன்னு சில சேனல் இருக்கு, அதுக்குன்னு அந்த டாப்ல இருக்கிற கம்பெனிகள் இருக்கு. அவங்களால இவங்களுக்கு, இவங்களால அவங்களுக்கு. ஆனா மக்கள் காசெல்லாம் எல்லாம் கபலீகரம் பண்ணி அரோகரா. பாவம் ரஜினி சாருக்கு இப்ப எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை, அவர் இல்லாம பேச முடியாது. அது எழுபது எண்பது வயசு அவருக்கு பாருங்க, ஹீரோயினி எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம் பாருங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்னொருத்தன் பொண்டாட்டியா இருக்கணும், தப்பா இல்லை, ஒரு நடிகையா சொல்றேன். அது யாருப்பா ஐஸ்வர்யா ராய், அவங்களுக்கு வயசாயிடுச்சு, அதுவும் கொஞ்சம் கல்லு தட்டிடுச்சு. இப்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க ப்ரொடியூசர்லாம். அவங்கள நடிக்கவும் வச்சாகணும், இங்க இவங்களும் நடிக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா, இந்த மாதிரி படங்கள்லாம் மோசமா போகுது, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படா வரும், ஆ தலைவர் படம் வரும், ஆ ஒன்னும் உட்கார்றது இல்லை, பில்டப் பண்றாங்க, எல்லாமே பில்டப், பில்டப்லேயே சினிமா போயிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி?